ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று மார்ச் 4, 2025 பஞ்சாங்கத்தின்படி 3:16 மாலை வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் 2:37 காலை வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். யோகம் மகேந்திரம் 2:06 காலை வரை, அதன் பின் வைத்ருதி. கரணம் பாலவம் 3:17 இரவு வரை, அதாவது மாலை வரை, பிறகு கவுளவம் 2:01 காலை வரை, பிறகு செய்துளை. இன்றைக்கு சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை 8:30 மணிலேருந்து 9 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, சூரிய உதயம் 6:27க்கு. இன்னைக்கு வளர்ப்பிறை பஞ்சமி, ஐயா வைகுண்டார் அவதார தினம், குடந்தை ஸ்ரீ சக்கரபாணி விழா தொடக்கம், வெள்ளி இந்திர விமானத்தில் பவனி, கோவை கோணியம்மன் திருக்கல்யாணம், இதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். மனதில் வலிமையும் உடல் வலிமையும் பெறக்கூடிய அற்புதமான தலங்களை திருக்கடையூர் அமிர்த நாராயண பெருமாள் கோயில். சந்திராஷ்டமம் இன்னைக்கு நட்சத்திரம் என்னது? அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் எப்போதும் போல ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னில கேது, கும்பத்துல சனி சூரியன், மீனத்துல ராகு புதன் சுக்கிரன். இன்றைக்கான கிரக நிலவரங்களை பார்த்துட்டோம். இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனின் அடிப்படையில பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணியை இன்னைக்கு ஏற்று செய்வீர்கள். எல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ லோன் தேவைப்பட்டுச்சுன்னா லோன் வாங்குவாங்க. இப்போ வரக்கூடிய ஏழரை நாட்டு சனி விரய சனியாக இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டியை செக் பண்ணி டாக்குமெண்ட்ஸை ப்ராப்பராக செக் பண்ணி வாங்குங்க. வீடு கட்டுங்க, நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், நகை வாங்கலாம். நகை விற்கிற விலைக்கு வாங்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அந்த குருவோடைய சஞ்சாரம் ரிஷபத்தில் இருக்கும்போது ஹை ரேஞ்ச் ஆஃப் அந்த கோல்டோடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது குருவும் சுக்கிரனும் சேரும் போது என்ன ஆகும்னா அதோடைய வேல்யூ அதிகமாகும். அது மாதிரி இப்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த நகை வாங்கக்கூடிய ஆபரணம் சில பேர் வாங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். எங்கெங்க ஒரு பவுன் கூட வாங்க முடியல, எனக்கு எப்படி நடக்கும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். சின்ன சின்னதாக ஸ்மால் அமௌண்ட்டு கூட இன்றைக்கி போட்டு நீங்கள் சிறு சிறு துளி, அந்த மலையானது வெள்ளமாக இருக்க மாதிரி சிறு துளி பெருவெள்ளமாங்கிற மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் தொகையை பயன்படுத்தி கூட நீங்கள் சேமித்து வாங்கலாம். இப்போ சேமிக்கான நேரங்கிறதோட விரயத்துக்கான நேரங்கிறதுனால இடம், வீடு இதெல்லாம் கடன் லோன் போட்டு கூட, ஹோம் லோன் போட்டு கூட வாங்கலாம், தப்பு கிடையாது. அது நல்ல முறையில் ப்ராப்பராக டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணிவிட்டு வாங்குங்க, நல்லது நடக்கும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடுறது செவ்வாய் ஓரையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க பயத்தில் நிறைய விஷயம் தப்பு தப்பாக பண்ணுவீங்க. அதனால் பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல பணிகளை எடுத்து செய்யுங்க. உங்களோட பணி மேலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் மிகப்பெரிய உச்சாணிக்கு வரக்கூடிய யோக பலன்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. உழைப்பின் மீது மிக நம்பிக்கை கொண்டு உழைத்தீர்கள் என்றால் ஐஃபையான ஒரு லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னும் 28 நாள் தான் ரிஷபத்துக்கு நல்ல ஒரு நிலை. லாப வீட்டில் சனி வரார் அப்படிங்கும்போது ரொம்ப அட்டகாசமான டைம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக தசாபூத்திகள் நன்மையாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு மற்றும் அம்பாள் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க ஓய்வு அதிகரிக்கும். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. சில இடத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்ப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அதே மாதிரி நிறைய பணிகளை செஞ்சு அதன் மூலியமாக ஒரு மன விரக்தியும் அடைவீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய மாற்றங்களும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் நடக்க போகுது. வீடு வாங்காமல் இருந்தீங்கன்னா இப்போ வீடு வாங்குவீங்க. ஆபரண சேர்க்கை நடைபெறும். பாசிட்டிவாக சொல்லணும். நெகட்டிவாக சொல்லுங்க அப்படின்னா நெகட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னா ஒரு சில திசைகள் தவறாக இருந்தால் மட்டும் சங்கடம், பிரச்சனைகள், அவமானங்கள், கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில இலக்கு அப்படிங்கிறதுலாம் ஏற்படும்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க இப்போ பெருமாள் வழிபாடு இன்னைக்கு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசிக்காரங்க புகழோடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள். உங்களை பற்றி அனைத்தும் உங்களுடைய செயல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை காணப்போகிறீர்கள். ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செயல்படுகிறதுனால இன்னும் 28 நாளில் அஷ்டம சனி இதுலேருந்து விடுதலை முழுமையாக பெறக்கூடிய ராசியாக போட்டு உங்களை ஒரு படாத பாடு பட்டு இப்போ தான் அதை ரிலீஃப் ஆகக்கூடிய நாள் வந்துக்கிட்டு இருக்கு. சந்தோஷம் மிகுதியாகும், வெற்றிகள் குவியும். கடகராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது மிக விரைவாகவே நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சந்திரனுடைய வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக முருகப்பெருமான கந்த சஷ்டி கவசம் எடுத்து படித்ததினால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக செயல்படுத்துவீர்கள். மிகப்பெரிய உச்சாணியை தொட போறீங்க. சிம்மராசிக்காரங்க பிரதிகூல் அனுகூலம் இல்லாத ஒரு சில செயல்களால் தோல்வி அடையக்கூடியதாக இருக்கும். அதனால் பார்த்து ஒரு ஒரு செயலில் செய்யணும். வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதை மாற்றக்கூடிய உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடியதும் அமையும். சிம்மராசிக்காரங்க எடுக்கிற எல்லா முயற்சியிலும் கொஞ்சம் கவனமும் முன் யோசனையும் இருக்கணும், முன் எச்சரிக்கையும் இருக்கணும். அது மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் யாராவது ஆசையை காமிச்சாங்க அப்படின்னா அதை மோசம் போக போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் 28 நாளுக்குன்னு இன்னும் கொஞ்சம் ஜாகிரதையாக ஆயிரணும். அஷ்டம சனியை நோக்கி செல்கிறீர்கள். அதனால் கொஞ்சம் முன் எச்சரிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. இன்றைக்கும் முன்னெச்சரிக்கை, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு தேவையில்லாத எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதுனால மன உளைச்சல் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு நரசிங்க பெருமாளை வழிபடுறதும் குலதெய்வத்தை வழிபடுறதும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க ஊக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குமானா இன்னைக்கு சந்திராசிரமம் அஸ்த நட்சத்திரத்துக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், இரவு நேர பயணங்களை, வண்டி வாகன பயணங்களை, ட்ராவலிங் ஸ்பீடை இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கன்னிராசி ஒரு சந்திராஷ்டம நிலையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய கவனமும் எடுத்துக்கணும். கேது லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய சோர்வுகளை கொடுக்கும், சங்கடத்தை கொடுக்கும். அது இனிமே களைய போகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடும் அம்பாள் வழிபாடும் ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரன் தனம் தானியம் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பொருள் வரவு, பண வரவு. எங்கன்னா வந்து கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கொடுப்பாங்க.
நிறைய மாற்றங்களை உருவாக்கும். மிகப்பெரிய நல்ல பேரு கிடைக்கும். நிறைய மாஸ் லெவலில் மாற போகிறீங்க. உங்களுடைய தொழில் வேறு லெவலில் கொண்டு போகும்போது நீங்கள் நல்ல மாற்றங்களை, ஒரு சில மன சங்கடத்தை மட்டும் மனக்குழப்பத்தை மட்டும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி பொருள் வரவு தனவரவு தாராளமாக இருக்க போது நீங்கள் எந்த இடத்துல பணம் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். லோன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஹோம் லோன் சில பேர் கேட்டு வீடு கட்டுவீங்க. சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வெளிப்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நலம், குணநலம், மனநலம் அப்படிங்கிறது நல்லா ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஏகப்பட்ட வெற்றி நிலைகள்லேருந்து இப்போ தோல்வி நிலையிலேருந்து மாறுபட்ட தோல்வி நிலையில் இன்னைக்கு ஜெயிப்பீங்க. எத்தனை வருஷ காலம் கனவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். வெற்றிகளை உங்களை வசமாக்குவீர்கள். எப்போதுமே இல்லாத அளவுக்கு இப்போ மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். தனசு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு டார்கெட்டு தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அது இயற்கையாகவே அவங்களுக்கு சுபாவம். அது இன்னைக்கு நடக்கும் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த சாதகத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய முன்னேற்றமான நிலை அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். வழிபாடாக குரு வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மகர ராசிக்காரங்க போட்டி பொறாமைகளை தகர்த்தெறிஞ்சு மிகப்பெரிய வெற்றியை சாலைகளாக ஆகப் போகிறீர்கள். ஒரு சில மனக்கவலைகள், மன சங்கடங்கள் ஏற்படும். காரிய வெற்றி நடப்படும். மிகப்பெரிய தெளிவு உண்டாகும். மாற்றங்களை ஏற்றங்களாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமான பணிகளை எடுத்து செய்வீர்கள். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை நீங்கள் எடுத்து செய்யணும். மகளிருக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ஒரு இந்த ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ்க்கு போவீங்க, நல்ல சம்பளத்தோட போவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ப்ரொமோஷன்ஸ்னால ஏற்றங்கள் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்க தெளிவு அதிகரிக்கும், முன்னேற்றம் அதிகரிக்கும். மிக துல்லியமான சில விஷயங்களை பண்ணுவீங்க. இந்த ஜென்மசனி வாட்டி வதைக்கினால இன்னும் 28 நாளில் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இப்போ தோன்ற போகிறது. கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து துறையிலுமே மாபெரும் ஒரு வெற்றியை பொறுக்கக்கூடியதாக இனிமேல் வரும் காலங்களில் இருக்கும். ஜசாபூச்சி மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது அடையும். தெளிவு பெறக்கூடிய நாள் இன்றைக்கி. ரொம்ப யோசித்து முடிவு பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி வெற்றிகளை அதிகப்படுத்தும். மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். சந்தோஷங்களை உருவாக்கக்கூடியதாக இன்றைக்கி நாள் முழுக்க இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவபெருமானோட வழிபடுறது ஏற்றத்தை இன்னும் அதிகப்படுத்தும். மீனராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கும். சொந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் வெற்றிகள் சாத்தியமாகும். தொழிலில் நிறைய வருமானம் கிடைக்கும். கேட்ட இடத்துலலாம் பணம் வரும். சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி பெறும். மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஆனாலும் ஜென்ம சனி காலகட்டத்தினால இன்வெஸ்ட்மெண்ட் போன்ற விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டாம் சுற்று சனினா கவலைப்பட தேவையில்லை, பாதிப்புகள் இல்லை அதிகமாக. வீடு வாங்குறது, கார் வாங்குற போன்ற விஷயங்கள்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, நல்லா கிடைக்கும். நல்ல விஷயங்களை நீங்கள் நடைபெறக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமான வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.